ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு யந்திரம், குரு பகவானோட எந்திரத்தை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், குரு பார்வை கிடைத்தால் கோடி நன்மை அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து சின்ன ஒரு உதாரணம், ஒரு குட்டி கதையோட நம்ம வந்து இந்த எந்திரத்தை பற்றி பேசுவோம். புதன் பகவான் கணிதத்தில் வந்து ரொம்ப பேர் பெற்றவர். ஜாதகம் கணிக்கிறதுல ரொம்ப பேர் பெற்றவர். இவர் வந்து ஜாதகம் வந்து புதன் பகவான் வந்து ஜாதகம் கணிச்சிருக்கிறார். கணிச்சு முடிஞ்சோடனே இதை போய் குரு பகவான்கிட்ட போய் காட்டுறார். இந்த குரு பகவான்கிட்ட காட்டும்போது, சரிப்பா நீ கணிச்சிட்டீல எல்லாம் சரியாக தான் இருக்கும் போப்பான் இருக்கிறோம். இல்லை, நீங்கள் வந்து இதை நேரடியாக வந்து பார்க்கணும் அப்படிங்கிறார். நான் கணிச்சது இங்கே நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறார். இல்லைப்பா நான் வரல, நீ போ, நீ கணிச்சா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ட்டு இருக்கிறார். இல்லை, நீங்கள் வந்து கட்டாயம் வந்து நான் கணிச்சதை வந்து நீங்கள் பார்த்து என்னை பாராட்டணும் அப்படிங்கிறார். புதன் பகவான் அடம் பிடிக்கிறார். சரி, குரு பகவான் வந்து சரி நீ கணிச்சது என்னென்னா பார்ப்போமே அப்படின்ட்டு போகிறார். சரி, ரெண்டு பேருமே ஒரு குரு பகவான், ரெண்டு பேருமே குரு பகவானும் புதன் பகவானும் ரெண்டு பேருமே ஒரு இடத்துல நிற்கிறாங்க. நின்று பார்க்குறாங்க. நீ கணிச்சது என்னப்பா அப்படின்னோடனே, அந்த வீட்டு ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே ஓலை வீடு, குடிசை வீடு. அந்த குடிசை வீட்டுக்குள்ள ஒரு குழந்தை தொட்டிலில் தூங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த குழந்தை ஒரு சர்பத்தால் தீண்டப்பட்டு உயிர் இழக்கும் அப்படிங்கிறதான் புதன் பகவானோட கணக்கு. சரி பார்ப்போம், அந்த சர்பத்தால் அந்த குழந்தை இறக்கா இல்லையான்னு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேரும் நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த குழந்தைய தொட்டிலிருந்து பார்த்துக்கிறாங்க. இங்கேருந்து பார்க்குறாங்க. அந்த குழந்தை வந்து தொட்டிலில் தொங்குறது இவங்களுக்கு வந்து தெரியுது, குரு பகவானுக்கு தெரியுது, புதன் பகவானுக்கும் தெரியுது. ரெண்டு பேருமே அந்த குழந்தையவே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. புதன் பகவான் சொன்ன மாதிரி சர்ப்பம் வந்து அந்த வீட்டை நோக்கி வருது. சர்ப்பம்னா பாம்பு, புரியுதுங்களா? இந்த பாம்பானது என்ன வருது, அந்த வீட்டுக்குள்ளே வருது. வீட்டுக்குள்ளே வந்தோடனே புதன் பகவானுக்கு ஒரு மகிழ்ச்சி மனசுக்குள்ள.
பரவாயில்ல, நம்ம கணிச்ச மாதிரியே இப்போ வந்து ஒரு பாம்பு வந்து உள்ளே வந்துருச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே முகட்டில், அந்த காலத்துல எல்லாம் முகடுன்னு வச்சுருப்பாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, முகடுங்கிறது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு தான், குறுக்கு வந்து கம்பு தான் கட்டியிருப்பாங்க. குடிசை வீட்டுக்குள்ள எல்லாம் போய் பார்த்தா தெரியும், குறுக்க ஒரு கம்பு வச்சு அதில் வந்து தடி மாதிரி இருக்கும், பெரிய தடியாக பெரிய கம்பாக இருக்கும். அந்த பெரிய கம்புல தான் வந்து குழந்தைகளை வந்து தொட்டில் கட்டி தொங்க போட்டிருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி அந்த முகட்டு மேலே ஏறி, அந்த கம்பு மேலே ஏறி என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பாம்பானது அப்படியே தொட்டில் வழியாக கீழே இறங்குது. புதன் பகவான் அதை பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப சந்தோஷத்துல மூழ்குதாரு. பரவாயில்ல, குரு பகவான்கிட்ட நம்ம நினைச்ச குரு பகவானை விட நம்ம தான் பெரிய ஆளு அப்படிங்கிறத நிரூபிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே சந்தோஷமா இருக்கிறார். அந்த கம்பை விட்டு கீழே இறங்குது, தொட்டிலுக்கு வந்துருச்சு. தொட்டிலிருந்து மேலே இருந்து கீழே இறங்கணும். ஏன்னா குழந்தை வந்து தொட்டிலில் தானே இருக்கு இல்லையா? அதனால் அந்த தொட்டில் அந்த சேலை வழியாக அப்படியே கீழே இறங்குது. கீழே இறங்கினோடனே அப்படியே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். அப்போ வந்து பார்த்தா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, குழந்தைக்கு வந்து பார்த்தா பசி எடுத்துருச்சு. பசி எடுத்தோடனே அந்த குழந்தையானது என்ன ஆகும், பசி எடுத்தா அழுக ஆரம்பிக்கும். அழுக ஆரம்பிக்கும் போது காலை உதறும். காலை உதறும் போது பார்த்தீங்கன்னா இந்த தொட்டிலானது அப்படியே சுத்திருச்சு. இந்த பாம்பு மேலே இருந்து கீழே இறங்குது. இந்த குழந்தை வந்து காலை உதறும் போது அப்படியே தொட்டில் சுத்துது. சுத்தும் போது பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு செத்து போச்சு. அந்த தொட்டில கீழே இறங்குது இல்லையா, இறங்கும் போது இந்த தொட்டில் இப்படி சுத்தும் போது என்ன ஆகுதுன்னா அந்த சேலை இறுக்கி அந்த பாம்பானது செத்து போச்சு. புதன் பகவானுக்கு ஒரே ஆச்சரியம், இல்லையே என்னுடைய கணக்குப்படி அந்த குழந்தை தானே இறக்கணும், அது எப்படி பாம்பு இறந்தது அப்படிங்கிறார் புதன் பகவான். அப்பதான் சொல்லுவாராம், நான் இங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த குழந்தை குரு பார்வை இருக்கும்போது அந்த குழந்தைக்கு எப்படி தீங்கு நடக்கும் அப்படிம்பாராமா. அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மைகள்ல இதுவும் ஒன்று. ஏன்னு கேட்டீங்கன்னா எவ்வளவுதான் வந்தாலும் உயிர் போற காரியமாக இருந்தாலும் அந்த குருவோட பார்வை பற்றால் உயிர் போற காரியமாக இருந்தாலும் அந்த காரியமானது விலகி செல்லும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்காகத்தான் அந்த நாடகமானது நடத்தப்பட்டது. அப்பேற்பட்ட குரு பகவானோட எந்திரத்தை பற்றி தான் நம்ம வந்து இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து எப்படி எழுதணும், அதுக்குண்டான மந்திரம் என்ன, இதனால் மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே சொல்லியாச்சு, குரு பகவான் பார்வைப்பட்டால கோடி நன்மைகள். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த எந்திரத்தை 6க்கு 6 சைஸ் உள்ள ஒரு செப்பு தகடில் முறைப்படி எழுதி எந்திர சாப நிவர்த்தி செஞ்சு அதில் வந்து அஷ்டகர்மமாய் வச்சு முறைப்படி வந்து பூஜைகள் வந்து பண்ணணும். வியாழக்கிழமை, வளர்பிற வியாழக்கிழமை தான் இந்த எந்திரம் வந்து எழுதணும். எழுதி முடிச்சுட்டு கிழக்கு நோக்கி நம்ம வந்து அமரணும். அமர்ந்துட்டு நமக்கு முன்னதாக விளக்கு இருக்கணும். அதுக்கு முன்னதாக விளக்குக்கு முன்னதாக இந்த எந்திரம் வைக்கணும். இந்த எந்திரத்துக்கு படையல் முறைகள்: அவல் பொரி, கடலை, அச்சு வெல்லம், பால் பாயாசம், சுண்டக்கடலை, புரியுதுங்களா? அந்த சுண்டல் வந்து மெயினாக வந்து கண்டிப்பாக வந்து டெய்லி வந்து வச்சாகணும். 11 நாளுமே இந்த சுண்டல் வந்து கருப்பு சுண்டல் சொல்லுவாங்க இல்லையா, கொண்ட கடலை சுண்டல்பாங்க, கொண்ட கடலைம்பாங்க. அந்த மாதிரி தானியத்தை வந்து குருவுக்கு உகந்த தானியத்தை கொண்ட கடலை அல்லது சுண்டல், இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணால் கண்டிப்பாக படையலில் 11 நாளும் வந்து அந்த படையலில் வந்து வச்சாகணும். வச்சுட்டு ஒரு நாளைக்கு 108 வீதம் 11 நாள் வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து உரு கொடுத்தோம்னா 11 நாள் முடிந்த உடனே இந்த எந்திரமானது குரு பகவானோட கடாட்சம் பெற்றும். 11 நாள் கழிச்சு இந்த குரு பகவானோட கடாட்சம் பெற்றுச்சு அப்படின்னா அந்த எந்திரத்தை நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குருவோட பார்வை நம்ம வீட்டில் வந்து கிடைச்சாச்சு அப்படின்னு அர்த்தம். ஏன்னு கேட்டீங்கன்னா குருவோட பவர் எல்லாமே இந்த எந்திரத்துக்கு வந்துடும். அப்போ இந்த எந்திரத்தை ஒரு நம்ம சாமி ரூமில் வச்சிருக்கிறோம். சாமி ரூமில் வச்சுட்டு டெய்லி வந்து ஒரு பத்தி சூடம் காமிச்சா மட்டும் போதும். அந்த எந்திரத்தை பார்த்துட்டு போனாலே குருவோட பார்வை நமக்கு வந்து கிடைச்சிரும். அந்த குருவோட பார்வை கிடைச்சாலே எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்துல இருந்து நம்ம வந்து விடுபட்டுடலாம். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எந்திரமே நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து போடுறோம். அந்த எந்திரத்துக்கு உண்டான மந்திரம் என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐயங்கிளியும் ஜவ்வும் ரீயும் ஸ்ரீயும் குருதேவா குருவே வசி வசி வசிகராய சுவாக. இதுதான் இந்த மந்திரம். மந்திரத்தை மட்டும் ஒரு நாளைக்கு 108 வீதம் 11 நாளும் வந்து எந்திரத்துக்கு வந்து நம்ம வந்து உரு கொடுக்கணும். உரு கொடுத்துட்டு கடைசியில் வந்து பிரேம் போட்டு நம்ம வந்து வீட்டில் வச்சுக்கிட்டாலே போதுமானது. குரு கடாட்சம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கிறோம்.
குருவோட பார்வை இருந்தாலே கோடி நன்மைகள் உண்டு அப்படின்னு. அதில் முக்கியமான நன்மைகள்லாம் எந்தெந்த நன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது, வியாபார விருத்தி உண்டாகும், தொழில் வளர்ச்சி ஆகும், குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் தடைப்பட்டால் தடை அகலும், வறுமை நீங்கும், எதிரி தொல்லை நீங்கும், லட்சுமி கடாட்சம் பெருகும். இது போன்ற பல இது நிறைய சொல்லலாம். இந்த குரு எந்திரத்துக்கு நிறைய சொல்லலாம். ஒரு குரு எந்திரம் இருந்தாலே அந்த வீடு வந்து இறை சக்தியை பெறும். அந்த அளவுக்கு வந்து மிக மிக நன்மையான ஒரு எந்திரம், மக்களுக்கு ஒரு நன்மையான ஒரு எந்திரம் இருக்கு அப்படின்னா அது குரு பகவானோட எந்திரம் தான். முழுக்க முழுக்க நல்லதே செய்யக்கூடிய ஒரு எந்திரம் ஒன்று இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது குரு பகவானோட எந்திரம் தான். இந்த எந்திரத்தை பயன்படுத்தி அனைவரும் வளமுடன் வாழ வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.